ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய T I C C T twenty World Cup twenty twenty four பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு வந்து அயர்லாண்டுக்கும் இந்தியாவுக்கும் வந்து மேட்ச் இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண கேப்டன் ரோஹித் சர்மா வந்து நாங்கள் ஃபஸ்ட் பவுலிங் பண்ணுறோன்னு சொன்னார். ஏன்னா வந்து இது வந்து என்ன மாதிரி பிச்சுங்கிறது வந்து கணிக்கவே முடியல. ஒரு பால் வந்து பார்த்திங்கன்னா எகிறுது, ஒரு பால் வந்து பார்த்திங்கன்னா லோ ஆகுது. ஸோ அதனால் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் பண்ணுறோன்னு சொன்னார். ஸோ இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம அயர்லாந்து அணி வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து பதினாறு ஓவர்லேயே தொண்ணூற்றி ஆறு ரன்களுக்கு வந்து ஆல் அவுட்டான ஒரு பரிதாபமான நிலையில் இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக வந்து இருந்தார். மூணு விக்கெட் எடுத்தார் அவர். அதே போல் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம சிராஜ் வந்து ஒரு விக்கெட்டு, அதே போல் அக்ஷர் பட்டேல் வந்து ஒரு விக்கெட்டு, அதே போல் நம்ம அர்ஷ்தீப் சிங் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஸோ நேற்று வந்து ரவீந்திர ஜடேஜாவை தவிர மற்றபடி போட்ட அனைவரும் விக்கெட் எடுத்தாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ரன்களுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க பதினாறு ஓவர்லேயே. ஸோ இதன் பிறகு பேட்டிங் பண்ண வந்த நம்ம இந்தியனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விக்கெட்டுகளை இழந்து எட்டு விக்கெட் வித்தியாசம் வந்து வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து ஐம்பத்தி ரெண்டு ரன் அடித்து ரிட்டையர் கட்டுங்கிற முறையில் வந்து வெளியே போயிட்டார். அவருக்கு வந்து ஒரு சின்ன காயம் ஏற்பட்டு விட்டது. பட் இருந்தாலும் அது கவலைக்குரிய விஷயமாக தெரியவில்லை. கொஞ்சம் நல்லா தான் இருந்தார். பட் இருந்தாலும் வெற்றிக்கு அருகாமையில் கொண்டு வந்து விட்டு அவர் ரெஸ்ட் எடுக்க போயிட்டார். இதன் பிறகு களமிறங்கிய சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ரன்களுக்கு வந்து அவுட் ஆகிட்டார். அதே போல் விராட் கோலி வந்து ஒரு ரன்னுக்கு சீக்கிரமாகவே வந்து அவுட் ஆகிட்டார் அந்த ஏழாவது பிளேயருக்கு. ஸோ இதன் பிறகு பார்த்திங்கன்னா ரிஷப் பண்ட்டும் ரிஷப் பண்ட் தான் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்து மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அதே போல் சிவம் துபே வந்து ரன் எடுக்காமல் அவருக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணார். ஸோ இதான் வந்து நேற்று நடந்த அப்டேட்ஸ். ரிஷப் பண்ட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். ஸோ இதுதான் நேற்று நடந்த மேட்ச் குறித்த அப்டேட்ஸ். இந்த வெற்றியின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா முதல் மேட்ச்லேயே வந்து தன்னுடைய அட்டகாசமான வெற்றியை வந்து நம்ம இந்திய அணி வந்து பெற்றுட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.